உலக நாடுகளை அதிர வைத்த சீனாவின் பிரம்மாண்ட ராணுவ அணிவகுப்பு. அணு ஆயுத ஏவுகணைகள் உட்பட நவீன ஆயுதங்களை உலகிற்கு காட்சிப்படுத்திய சீனா. ஒரே மேடையில் தோன்றிய சீன அதிபர் Xi jinping, ரஷ்ய அதிபர் புதின் மற்றும் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன். இப்படி இந்த ராணுவ அணிவகுப்பு மூலம் சீனா தன்னை உலக வல்லரசாக காட்ட முயற்சித்துள்ளது. அமெரிக்காவின் ஆதிக்கத்தை புறந்தள்ளி உலக அரங்கில் மிகப்பெரிய சக்தியாக சீனா உருவெடுக்க உள்ளதா? ரஷ்யா, சீனா, வடகொரியா எனும் இந்த ஆபத்தான கூட்டணியை அமெரிக்காவால் எதிர்கொள்ள முடியுமா? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானை தோற்கடித்து எண்பது ஆண்டுகள் ஆனதை தொடர்ந்து நடைபெற்ற ராணுவ அணிவகுப்பில் கண்டமிட்டு கண்டம் பாயும் ஐசிபிஎம் ஏவுகணைகள், ராக்கெட் லாஞ்சர்கள் மற்றும் பீரங்கிகள் உள்ளிட்ட அதிநவீன ஆயுத அமைப்புகளை சீனா காட்சிப்படுத்தியது. இது மட்டுமல்லாமல் லேசர் ஆயுதங்கள், அணு ஆயுத ஏவுகணைகள் மற்றும் நீருக்கடியில் பயன்படுத்தப்படும் பெரிய ட்ரோன்களை பிரம்மாண்டமான ராணுவ அணிவகுப்பில் சீன அதிபர் Xi jinping அறிமுகப்படுத்தினார். புதிய ராணுவ படைப்பிரிவுகளுடன் ஒரே சீராக சென்ற ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்களின் அணிவகுப்பு பார்ப்போரை பிரமிக்க வைத்தது. ஆனால் இந்த அணிவகுப்பை விட ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின், வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் மற்றும் சீன அதிபர் Xi jinping என மூவரும் முதன்முறையாக ஒன்றிணைந்து நடந்து வரும் இந்த காட்சி உலக அரசியலில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. ஆசியா, மத்திய கிழக்கு, ஆப்பிரிக்கா மற்றும் லத்தீன் அமெரிக்கா என இருபத்தாறு நாடுகளின் தலைவர்கள் இந்த பிரம்மாண்ட அணிவகுப்பில் கலந்து கொண்டாலும் சீனா, ரஷ்யா மற்றும் வடகொரியா தலைவர்கள் ஒன்றாக கைகுலுக்கும் இந்த காட்சி அமெரிக்காவிற்கு மறைமுக செய்தியை வெளிப்படுத்துவதாக பார்க்கப்படுகிறது. வரும் காலங்களில் உலகில் சீனா தனது ஆதிக்கத்தை செலுத்தவுள்ளது என்பதை இந்த பிரம்மாண்ட அணிவகுப்பின் மூலம் Xi jinping வெளிப்படுத்தியுள்ளதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். அமெரிக்காவின் சமீபத்திய வரி நடவடிக்கை பல்வேறு நாடுகள் மீது கடுமையான தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதனால் ஏற்பட்ட பொருளாதார வெற்றிடத்தை சீனா ஆக்கிரமிக்க உள்ளது. அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி விதிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள இந்தியா தனது எதிரியாக பார்க்கப்பட்ட சீனாவிடம் உறவை வளர்த்துக் கொள்ள விரும்புவது இதற்கு ஒரு உதாரணமாக பார்க்கலாம். உலகின் மிகப்பெரிய பொருளாதாரமாக அறியப்படும் அமெரிக்காவின் இடத்தை அடுத்த பதினைந்து ஆண்டுகளுக்குள் சீனா ஆக்கிரமிக்கும் என பல்வேறு கணிப்புகள் மதிப்பிட்டுள்ளன. அமெரிக்காவின் ஆதிக்கத்தை தகர்த்துவிட்டு சீனா தனது செல்வாக்கை அதிகரிக்க பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் பல்வேறு முன்னெடுப்புகளை சமீபகாலமாக எடுத்து வருகிறது. சமீபத்தில் நடந்த பிரிக்ஸ் மாநாடு மற்றும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாடு மூலமாக சர்வதேச அளவில் சீனா தனது பங்களிப்பை விரிவுபடுத்தி வருகிறது. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு சீனா முன்னெடுத்த பிஆர்ஐ திட்டம் இதன் ஒரு தொடக்கப்புள்ளி என்று கூட கூறலாம். தனது உலகளாவிய உள்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் மூலம் நூற்றி ஐம்பத்தி மூன்று நாடுகளுடன் சீனா தனது உறவை விரிவுபடுத்தியுள்ளது. அதாவது வேறு எந்த நாடுகளாலும் செய்ய முடியாத அளவிற்கு தனது உலகளாவிய கூட்டாண்மையை சீனா வலுப்படுத்தியுள்ளது. சீனா பாகிஸ்தான் பொருளாதார வழித்தடம், கென்யாவில் செயல்படுத்தப்படும் அதிவேக ரயில் திட்டம் மற்றும் சமீபத்தில் பெருவின் கடற்கரையில் மிகப்பெரிய துறைமுக மேம்பாடு ஆகியவை இத்தகைய ஒத்துழைப்புக்கு சில எடுத்துக்காட்டுகளாகும். இவ்வாறு பொருளாதாரம் மற்றும் அரசியல் ஒத்துழைப்பு மூலமாக உலகளவில் தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட சீனா முயற்சித்து வருகிறது. மற்றொரு புறம் ரஷ்யா மற்றும் வடகொரியாவின் உறவு நாளுக்கு நாள் வலுவடைந்து வருவது ஐரோப்பிய நாடுகளுக்கு மேலும் கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே உக்ரைன் போரில் ரஷ்யாவிற்கு வடகொரியா உதவிய நிலையில் இந்த உறவு ஐரோப்பாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக அமையலாம் என்ற கவலை எழுந்துள்ளது.
உலக அரங்கில் மேற்கத்திய ஆதிக்கத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான வாய்ப்பாக இந்த கூட்டணி பார்க்கப்படுகிறது. ஆனால் இது அமெரிக்கா மற்றும் மேற்குலக நாடுகளுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை என்பதே நிபுணர்களின் பார்வையாக உள்ளது. இரண்டாம் உலகப் போரின் வெற்றி அணிவகுப்பு என்று கூறப்பட்டாலும் சீனா அடுத்து எதை நோக்கி செல்ல உள்ளது என்பதையே இது வெளிப்படையாக உலகிற்கு காட்டியுள்ளது.
同志们好。